Hey dears, welcome back to my channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி நான் வந்து லைசன்ஸ் வாங்கினேன், டூ Wheeler License எப்படி வாங்கினேன் அப்படின்னு தான் பார்க்க போறோம். நம்ம எப்போதுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் போனால் அந்த எட்டில் எப்படா போடுறது, வாய்ப்பே கிடையாது, முடியவே முடியாதுன்னு தான் நமக்கு மைண்ட் செட் இருக்கும். பட் நீங்கள் அங்கே ஒரு 2-3 டைம்ஸ் வந்து தட்டி தட்டி போட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மளால 8 கொஞ்சம் ஓரளவு பெஸ்ட்டாக போட்டுற முடியும்.
ஆயிடும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஸ்கூட்டி அப்படின்னா கொஞ்சம் நல்லா காலை கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்ல கொஞ்சம் முன்னாடி போகிற மாதிரி கால் ரெண்டுத்தையும் நல்லா அந்த நம்ம தை ஏரியா இருக்குல்ல, அதை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இதாக ஃப்ரீயாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால 8 ஈஸியாக போட்டுற முடியும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் வந்து 10 o'clock போல எனக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டாங்க. நான் 10 o'clock போயிட்டேன். என்ன அப்படின்னா அதோட ஆர்சி புக் எடுத்து ஹெல்மெட் வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, மாஸ்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாஸ்க் வந்து இல்லாமல் ஓட்டக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ மாஸ்க் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட கியூல நிக்க வச்சிருவாங்க, உங்களுக்கு இந்த இந்த டைமுக்கு நீங்க அப்படின்ட்டு. நான் இது வந்து ஸ்லோமா பண்ணியிருக்கேன். நமக்கு ஒரு 20 செகண்ட் தான் போதும். அவ்வளோ 20 செகண்ட்லேயே நம்ம ஃபுல்லாக எட்டு போட்டுடலாம். என்ன அப்படின்னா ஹெல்மெட் போட்டு நம்ம லெஃப்ட்லேருந்தோ ரைட்லேருந்தோ எப்படியா இருந்தாலும் கரெக்டாக நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஹேண்ட் சிம்பிள் காட்டணும். ரைட்ல போறதா இருந்தா ரைட்ல போறோம் அப்படின்ற மாதிரி ரைட் சிம்பிள் காட்டணும். ரைட்டு ஹேண்டை வந்து நம்ம காட்டணும். நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லா எட்டு போட்டுட்டு லாஸ்டா ஸ்டாப்புங்கிறதுக்கு நம்ம லெஃப்ட் ஹேண்டால ஸ்டாப் அப்படின்னு சொல்லி காட்டணும். வந்து சில ஆர்டிஓ என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்த டேர்ன் ஆகும்போது தான் இண்டிகேட்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் வேற எதுவுமே சொல்ல, நான் ஈஸியா ரெண்டா இதை வந்து போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து காருக்கு தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு.
கொஞ்சம்
நான் அதை வந்து ஒரு டீட்டெயிலாக நான் காருக்காக நெக்ஸ்ட் போடுறேன். முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, காலை லைட்டா நம்ம கீழே வச்சாலே அவ்வளவுதான், வெளில போன்றுவாங்க.
நம்ம
ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் ஹெட் முன்னாடி தான் அதெல்லாம் பண்ணணும். அதுவும் கம்பல்சரியா ஹெல்மெட். இன்னும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க.
டோட.
For more video subscribe me.